நோட் பண்ணிட்டீங்களா?
Yes doctor.
Hello Tell me Ashok.
doctor. தினேஷ்க்கு எப்படி இருக்கு?
Is in mind block.
திரும்பவும் நார்மல் ஆகிறது டவுட்டு தான்.
அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை, எதுவும் சொல்லல.
ஃபைன். பேரண்ட்ஸ் பக்கத்தில் இருக்காங்களா?
யா, கொடுக்குறேன் சார். தினேஷோட எம்டி லைனில் இருக்கிறார்,
சார்.
பேசுங்க.
சார்.
Hello sir.
அவனுக்கு என்ன சார் பிரச்சனை?
ஒன்றும் இல்லை சார், சின்ன ஒர்க் ப்ரெஷர் தான். 2 நாள் சரியாயிடுவார். நான் சேலரி அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஒரு மாதம் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள்.
சரிங்க sir.
Yeah.
Okay sir, thank you sir.
கவலைப்படாதீங்க. ஓகே ரேசி, தினேஷ்க்கு டெர்மினேஷன் லெட்டர் மெயில் பண்ணு.
Okay sir.
ம்.
இதில் ஜோக் என்னென்னா, நான் 1 வீக் கழிச்சு ஆஃபீஸ் போனேன். என் காரை கூட அவங்க உள்ளே விடலை. கேட்லேயே செக்யூரிட்டி வச்சு மறித்து என்னை அவமானப்படுத்திட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சுது அவங்க என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு.
You get lost! I will give next.
Target achievement is very very important.
நான் எப்படி இந்த ஆட்டோல வந்தேன்? Go to my office.
நீ வொர்க் பண்ற ஸ்பீட் பத்தாது.
You rascal, stupid. You come to court. நான் சொல்றேன் சார்.
உங்கள் பையன் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான். நல்ல சைக்காஸ்டாக போட்டு காட்டுங்க sir.
Dinesh, cool down,
Office, deadline, target, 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 target.
relax. Dinesh, relax, take rest. Thank you, thank you Dinesh.
என் பையனுக்கு என்னதான் டாக்டர் பிரச்சனை?
இந்த டிசீஸ்க்கு பேர் ஸ்கீசோஃபீனியா. யூஎஸில் நிறைய பேர் இந்த டிசீஸ்னால அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் கூட 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சிக்னஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. படிப்பை நீங்கள் வலுக்கட்டாயமாக உங்கள் பையனுக்கு திணிச்சதுனால தான் இந்த நிலைமை. நீங்கள் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு எந்த அவுட்லெட்டும் கொடுக்காம வளர்த்துருக்கீங்க. பேசிக்கலாக இதுக்கு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். யோகா, தியானம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ், இல்லை அவருக்கு பிடிச்ச ஸ்போர்ட் ஏதாவது ஒன்றில் இன்வால்வ் பண்ணி விட்டால் நல்லது. நானும் மெடிசின்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் கவுன்சிலிங் அனுப்பிச்சி விடுங்க. ஒரு 3 months பார்ப்போம்.
சரிங்க சார்.
அப்படி எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் இன்பேஷண்ட்டாக அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ணி ஆகணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாரு. 2 நாள் தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டாரு. அவன் தூங்கிட்டு இருக்கான். ஏன் சத்தம் ஃபோன் பண்ண சொல்கிறேன்? வச்சுட்டுமா? சரி. எதுக்கு இப்போ உருன்னு உட்காந்துருக்க? போ, டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணு. வாடா.
ம். டேய், தினேஷ்க்கு என்னாச்சு? எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனீங்க? என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சரியாக ரெஸ்ட் எடுக்காம ஆஃபீஸில் மயக்கடிச்சு விழுந்துட்டான். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும் டாக்டர் சொல்லிட்டாரு. உட்கார, டீ சாப்பிட்றியா? உட்காரு.
டேய், பொய் சொல்லாத. ஜெயா மூஞ்சியே சரியில்லை. என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்றா.
அதெல்லாம் ஒன்றும் நடக்கலடா.
இன்னும் என்ன நடக்கணும்? இன்னும் என்னங்க நடக்கணும்? படிப்பு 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 என் பிள்ளைய பைத்தியமாக்கி வச்சிருக்கீங்க. ஒரு நல்லது கெட்டது உண்டா? ஒரு கல்யாண காட்சி கோயில் குளங்க கூட்டு போயிருக்கீங்களா? பாவம், ஊர்ல இருந்து வயசானவங்க பேரனை பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தாங்க. அவங்களையும் அவமானப்படுத்தி அமிச்சேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கல. எங்க ஆத்த சாக கடந்துச்சுன்னு டாக்டருங்கெல்லாம் இனிமே இது பொழைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா என் புள்ள முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதுக்கு கூட அனுப்பல என்ன. நீ எல்லாம் மனுஷனாயா? இந்த உலகத்திலேயே பெத்த புள்ளைய விளையாட போக கூடாதுன்னு சொன்ன அப்ப இவர் ஒருத்தர் தானே. பெரிய ஆளு நீ, பெரிய ஆளு. படிப்பு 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 படிப்பு. டிவி பாத்திர கூடாது, சினிமாக்கு போக கூடாது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாது, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அந்த குழந்தைக்கு சிரிக்க கூட உரிமை இல்லைன்னு அப்படி என்னையா சாதிச்ச நீ அவனை படிக்க வச்சு? என் புள்ளையோட மொத்த சந்தோஷத்தையும் பறிச்சு இப்படி படுக்க வச்சுட்டியே.
ம். அழுகாத, தினேஷ்க்கு ஒன்றும் ஆகாதுமா. இங்கே பாரு, ஒன்றும் ஆகாது. ஜெயா, ஒன்றும் கவலைப்படாதம்மா.
என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு என்ன உசுரோட பார்க்க மாட்டேங்க. சொல்லி வைங்க அந்த ஆளுகிட்ட.
ஜெயா, ஏண்டா டே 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 நீ எதுக்குடா அழுகுற? இங்கே பாரு, ஒன்றும் ஆகாது. நான் ஜெயாட்ட பேசிக்கிறேன். என்ன
அவன் நல்லா இருக்கணும் தான், ஆனா இப்படி.
ஏ மூர்த்தி மூர்த்தி மூர்த்தி, ஏ இங்கே ஒன்றும் இல்லைடா, எல்லாம் சரியா இருந்தா. கடவுள் கடவுள் இருக்கான். டே மூர்த்தி, டாக்டர் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணு, அவனுக்கு எல்லாம் சரியாக போகும். ஆ, ட்ரை பண்ணு.
Good, very good, hey, good, very good, hey.
Good, very good, hey, good, very good, hey, good, ho.
எல்லோரும் உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஓ, உங்கள் எண்ணங்கள் எல்லாத்தையும் புருவநெத்திக்கு மத்தியில் கொண்டு வாங்க. அனைவரும் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. உங்கள் புருவநெத்தியில் மட்டும் கவனத்தை வைங்க. தம்பி தம்பி, வாட்ஸ் ப்ராப்ளம்?
சார், எங்கள் எம்டி மூஞ்சி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது சார்.
முன்ன வாங்க, நீங்கள் பின்னாடி போங்க.
ஓ,
உங்கள் எண்ணங்கள் முழுவதும் புருவநெத்திக்கு மத்தியில் தான் இருக்கணும். தம்பி கண்ணை மூடுங்க. புருவ மத்தியில் எண்ணங்களை கொண்டு வாங்க. ஆழ்ந்த நிலைக்கு போயிடுங்க. என்ன திரும்ப எம்டி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரா?
இல்லை, உங்கள் முகம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது இப்போ.
இப்படியாடா பிஹேவ் பண்ணுவ?
என்ன தோணுதோ அதானே சொல்ல முடியும்.
அதுக்கு என்ன மனசுல நினைச்சதெல்லாம் பேசிடுவியா?